ஏற்கனவே சிறைக்குள்ள வந்து ஏற்கனவே ஆடு மாடு எல்லாம் இருக்குது.
ம் ம்.
tamilnadu முழுவதும் ஒரு 60 பேர் வந்து சஸ்பெண்டும் பண்ணப்பட்டாங்க, டிஸ்மிஸும் பண்ணப்பட்டாங்க.
தமிழகம் முழுவதும் கூண்டோட இந்த 700 பேர்.
கரெக்டா ரிப்போர்ட் முன்கூட்டியே கொடுத்துருந்தாங்கன்னா இந்நேரம் இந்த அதிகாரிக்கு வந்து சரியான.
ம். இதுக்கு பின்னணி என்ன?
இதுக்கு பின்னாடியில ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்கு.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். என்னண்ணே, சிறைத்துறையில என்னதானே நடக்குது? அதிரடியா தமிழகம் முழுவதும் 700 பேரை டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறாங்க. அதான் இன்னைக்கு ஹாட் டாபிக்கா இருக்கு. என்னதான் பிரச்சனை?
இந்த டாபிக் கடந்த 2 நாளாவே ஓடிட்டு தான் இருக்குது.
ம்
அதிரடின்னு நீங்களே சொல்லிட்டீங்க.
ம்
இது அதிரடியெல்லாம் தாண்டி நடந்த விஷயம்.
ம்
மிகப்பெரிய சிறைத்துறைக்குள்ள நடந்த ஒரு புயல், சூறாவளி புயல் வந்து அடிச்சுட்டு போயிட்டுங்கிறது தான் நம்ம சொல்லணும்.
ம் ம்.
என்னன்னா, சிறைத்துறையில டிரான்ஸ்ஃபர் போடுறதுங்கிறது சாதாரண விஷயம்தான்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எப்பயுமே போடுறாங்க. ஒரு 20 அதிகாரி 30 அதிகாரியை வந்து நான் இடம் மாத்துறேன் அப்படின்னு கான்ஸ்டபிள் தொடங்கி இன்ஸ்பெக்டர்ல இருந்து வந்து டிஎஸ்பி, எஸ்பி மாற்றங்கள் வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கிறோம்.
இருக்கிறாங்க. ம் ம் எல்லாம் நடக்கும்.
ஐபிஎஸ் அதிகாரி மாற்றம் பார்த்துருக்கோம்.
ஆமா.
ஆனா அதெல்லாம் ஒரு 10-20க்குள்ளதான் இருக்கும்.
ம் ம்
700ங்கிறது வந்து புதுசா இருக்கேனே.
ஆமா. கிட்டத்தட்ட பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த 700 பேரும் எங்கெங்க இடமாற்றம் அடைஞ்சிருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
இப்ப இங்க கன்னியாகுமரியில இருக்கிறவங்கள தூக்கிட்டு போயிட்டு சென்னையில போடுறதும், சென்னையில இருக்கிறவங்கள தூக்கிட்டு போய் கன்னியாகுமரி போடுறதும், சொல்ல போனோம்னா ஒரு ஜோனுக்குள்ளேயே அவங்கள யாரும் போடல.
ம் ம் ம். சரி.
ஜோனை விட்டு வெளியிலே கிட்டத்தட்ட சொன்னா தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புற கதை தான் இந்த கதை.
ம். சரி. ம் ம்
அப்படி போட்டு ஒரு அதிரடியான நடவடிக்கையை தான் சிறைத்துறை வந்து எடுத்திருக்குது.
ம். அதுவும் இப்ப இந்த கல்வியாண்டு தொடக்கத்துல இது மாதிரி பண்ணதுங்கிறது அவங்க குடும்ப ரீதியா பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்களே.
கண்டிப்பா. ஏன்னா கல்வியாண்டு தொடக்கம்னா இப்ப எல்லா பிள்ளைங்களையும் ஸ்கூல் சேர்த்துருப்பாங்க, அவங்களுக்கு பணம் கட்டியிருப்பாங்க.
ம் ம் ம்
இந்த சூழல்ல வந்து இப்ப இந்த திடீர் டிரான்ஸ்ஃபரை வந்து யாருமே எதிர்பார்க்கலன்னு, யாருமே எதிர்பார்க்கல.
ம் ம்
எல்லாம் இப்ப இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் போட்டோம்னா அங்கே போகணுன்னா அங்கே ஒரு இங்கேருந்து மத்திய சிறையாக இருந்ததுன்னா ஓகே, இது கிளை சிறையாக போயிடுச்சுன்னா அவங்களுக்கு தங்குறதுக்கு குடும்பம் ஃபேமிலியோட தங்குறதுக்கான வசதிகள் வேணும்.
ம் ம்
குழந்தைங்களை இங்கேருந்து போய் இன்னொரு ஸ்கூல் மாற்றணும், படிக்க வைக்கணும், அதுக்கு பணம் கட்டணும்.
ம் ம் ம்
இவ்வளோ விஷயங்கள் வந்து அதில் அடங்கியிருக்கு. அந்த அந்த வந்து டிரான்ஸ்ஃபருங்கிறதோட நம்ம பார்க்காம அதுக்கு பின்னணியில என்ன பாதிப்பு இருக்கிறதுங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும்னு.
ம்.
ஒரு குடும்பம் ஒரு ஒரு குடும்பம் பாதிச்சாலே இங்க வந்து நம்மளால இது பண்ணாது.
கண்டிப்பா.
அங்க 700 குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுது.
ம் ம். இப்போ ஒரு வீடியோ ஒன்று வந்து இப்போ பரவலாக வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாங்க.
அந்த பணியிட மாற்றம் செய்யப்பட்ட அந்த சிறை காவலர்கள் ஒரே அறைக்குள்ள ஒரு 50க்கு மேற்பட்டவங்க வந்து ஒரு ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்களேண்ணே, அது எப்படிண்ணே அது?
ம். ம். ஆமா, பாத்துக்கிட்டீங்கன்னா இங்க இருந்து போனவங்க திடீர்னு எப்படி வீடு எப்படி ரெடி பண்ண முடியும்?
ம்.
தங்குறதுக்கான ரூம் வசதி எதுவுமே இல்லை.
ம்.
அதனால ஒரு 10 ஒரு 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 20-30 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு இதுல தங்கியிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்தது.
ம். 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 ம்.
ரொம்ப கொடுமையான விஷயம் அது.
கண்டிப்பா. ம்.
சிறையில யாரை தள்ளுவாங்க நீங்க?
ம். ம்.
சிறைங்கிறது யாருக்கு உரியது? ஒரு தப்பு செஞ்சு தவற போய் இது பண்றவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்குற இடமா தான் அது இருக்குது.
ம். ம். கண்டிப்பா. ம்.
ஆனா இட வசதி இல்லாம அங்க காவல் காக்கிற காவலர்களே அதுல போய் தான் படுத்து தூங்குறாங்க.
ம். ம்.
அதுவும் ஒரே இடத்துல வந்து அந்த 50 பேரும் படுத்து தூங்குறது வந்து ரொம்ப பாக்குறதுக்கே அந்த விஷயம் வந்து ஆனா கொடூரமா இருக்குது.
ம்.
அது
ம். இல்ல, இப்ப காவல்துறை வட்டாரங்கள்ல கூண்டோடு பணியிட மாற்றம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு குறிப்பான ஒரு காவல் நிலையம், ஒரு குறிப்பான ஒரு அதாவது கடுமையான ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகும் பொழுது இன்ஸ்பெக்டர்ல இருந்து ஏட்டு வரைக்கும் வந்து கூண்டோட வந்து வேற மாவட்டத்துக்கு மாத்துறதுங்கிறத பார்த்துருக்குறோம். இப்ப இந்த கூண்டோட பணியிட மாற்றம் மாதிரியே தமிழகம் முழுவதும் இந்த 700 பேர் இந்த அதிரடி ஆக்ஷன் நடந்திருக்கு. இதுக்கு பின்னணி என்ன?
இந்த அதிரடி மாற்றம் வந்து டிரான்ஸ்ஃபர்ங்கிற ஒரு விஷயத்துல தான் நம்ம வந்து ஏதோ பாக்குறோம்.
ம்.
என்ன 700 பேர் tamilnadu ஃபுல்லா மாத்திட்டாங்கங்கிற ஒரு விஷயம்.
ம். ம்.
இதுக்கு பின்னாடியில ஒரு மாஸ்டர் மைண்ட் இருக்கு.
ம்.
அதுதான் அந்த சிறைத்துறை தலைவர் டிஜிபி மகேஸ்வர் தயால் ஒரு தான் டிஜிபியா இருக்கிறாங்க.
ம். ஓஹோ. ம். நிர்வாகத்தை கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு.
கட்டுக்கோப்பா அந்த அளவுக்கு எப்படி கட்டுக்கோப்புனா, தான் துறையில எந்தவித அரசியல் ஈடுபாடுகளும் இருக்கக்கூடாதுங்கிறது நினைச்சு வேலை பார்க்கக்கூடிய நபர்.
ம். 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 ம்.
இந்த அதிரடி மாதிரியே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு அதிரடி நடந்தது.
ம்.
tamilnadu முழுவதும் ஒரு 60 பேர் வந்து சஸ்பெண்டும் பண்ணப்பட்டாங்க, டிஸ்மிஸும் பண்ணப்பட்டாங்க.
ம். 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 நிரந்தர பணி நீக்கம்.
ஆமா, அவங்க தான் யாருன்னா ஏதோ ஒரு குற்ற செயல்ல ஈடுபட்ட, அதாவது நிர்வாகத்திற்கு எதிரான ஒரு விஷயங்களை செயல்பட்ட நபர்கள் மீது தான் நடவடிக்கை எடுத்திருந்தாங்க.
ஓஹோ. ம். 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 ம்.
அதுல டிஸ்மிஸு சஸ்பெண்டு லெவலுக்கு ஒரு 60 பேர் இது பண்ணாங்க.
ம். ம். சரி.
அந்த அதிரடி நடவடிக்கையும் கொண்டுட்டு வந்தது யாருன்னா இதே டிஜிபி தான்.
ஓஹோ. ம்.
அப்ப அவருக்கு அதிரடி காட்டுறதுங்கிறது புதுசு கிடையாது.
ம்.
அப்பப்போ 3 மாசத்துக்கு ஒவ்வொன்று இறக்கிக்கிட்டே இருப்பார். இப்ப இந்த 700 பேரு டிரான்ஸ்ஃபருங்கிறது வந்து நீங்க ஒரு பக்கம் பாக்குறீங்கல்ல, இன்னொரு வட்டாரம் சொல்லுது இந்த 700 பேர் டிரான்ஸ்ஃபர் இல்லாம இன்னொரு லிஸ்ட் ஒன்று ரெடி ஆகி இருக்கு, அதையும் சொல்றாங்க.
ஓ. ம். ஓஹோ! ம். ம்.
அவர் எதுக்குமே தயங்கி நிற்கக்கூடிய நபரே கிடையாது.
ம். ம்.
அவர் எதா இருந்தாலும் பார்த்துப்போம்ங்கிற ஒரு இதுல தனி ஆட்சி, சிறைத்துறை ஆட்சி அவரு பண்ணிக்கிட்டு இருக்கிறார்.
ம். இல்ல, இப்ப இந்த விஷயங்களுக்கெல்லாம் தமிழக அரசு வந்து ஒப்புதல் கொடுத்திருக்குதா? இது போன்ற விவகாரங்கள் ஏன்னா ஒரு சமூகத்துல ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தும், ஒரு அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை வந்து உருவாக்கும்.
ம்.
அப்ப இத அரசு எப்படி வந்து பாக்குறாங்க?
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேனே.
ம்.
தமிழ்நாடோடைய சிட்டிங் அமைச்சர் ஒருத்தர் தனக்கு வேண்டப்பட்ட ஒரு சிறை அதிகாரியை பத்தி அவர் ஏதோ சஸ்பெண்ட்ல இருந்தார், அதை வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கன்னு சொல்லி ஒரு முறை 2 முறை ஃபோன் அடித்து டைரக்டா சொன்னார்.
ம். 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 ம்.
செய்யறேன்னு சொல்லிட்டு விட்டாரு.
ம்.
ஆனா செய்யலை.
ம்.
அவரு யாரு ரெக்கமெண்ட் பண்ணாலும் அதை செய்யவே மாட்டார்.
ம். ஓஹோ! ம்.
எனக்கு தெரியும், நான் என்னுடைய வேலையில வந்து நீங்க சொல்லாதீங்க, யாரும் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க, என்னுடைய வேலைக்குள்ள நீங்க வராதீங்கன்னு சொல்லி ஒரு தனி பவர்ல தான் அவர் இருக்கிறாரு.
ம். ம். ம்.
சொல்ல போனோம்னா அவருக்கு வந்து tamilnadu அரசு சப்போர்ட் மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சப்போர்ட் வந்து இருக்கு.
ஓஹோ! சரி. அப்ப வந்து ஒரு ஊழல் இல்லாத ஒரு சிறையை வந்து பார்க்கலாம்.
ஆ.
இப்ப சமீபத்துல ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கூட, அதாவது கீழ்மட்டத்துல வந்து சிக்கக்கூடிய, அதாவது ஊழல் அதிகாரிகளை அதனுடைய உயர் அதிகாரிகள் பாதுகாக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து நீதிமன்றமே வந்து முன்வைத்தது.
ம். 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 ம்.
அப்ப அதுபோல சிறைத்துறையில பல்வேறு ஊழல்கள்ங்கிறது நடக்குது.
ம். ம்.
அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களை விசாரிச்சு இவர் வந்து சட்டப்படி எந்த ஒரு தயவுதாட்சணையும் இல்லாம, அரசியல் தலையீடும் இல்லாம, மிஸ்டர் கிளீனா பெர்ஃபெக்டா ஒரு நிர்வாக அதிகாரியா நடவடிக்கை எடுக்கிறத எப்படி நீங்க குறை சொல்ல முடியும்?
ம். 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 ஒரு உதாரணம் இருக்குண்ணே, இதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு.
ம்.
சமீபத்துல நீங்க பார்த்திருப்பீங்க,
ம். சொல்லுங்கண்ணே.
செய்திகள்ல நிறைய நாமளே angusam வெளியிட்டு இருந்தது.
ம். ம். ம்.
trichy யில நடந்த ஒரு சம்பவம்.
நம்ம trichy யில.
நம்ம trichy யில 2 பெண் அதிகாரிகளுக்குள்ள நடந்த சம்பவம் தான் அது.
சரி. ம். ம்.
trichy யோட பெண்கள் சிறையோட சூப்பரண்டா இருக்கிறவங்க ருக்மணி பிரியதர்ஷினி.
ம். சரிண்ணே.
இவங்களுடைய ஒர்க் ஃபுல்லா வந்து இங்க காந்தி மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பெண்கள் சிறை தான் அவங்களுடைய இது.
ம். ம். ம்.
ஆனா இவங்களோட குடியிருப்பு மட்டும் நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது பாத்தீங்களா, மத்திய சிறை, ஆண்கள் மத்திய சிறை, அதுக்குள்ளதான் அவங்க குடியிருப்பு இருக்குது.
ம். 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 சரி.
அதனால இவங்க வந்து இவங்களுடைய ஒர்க்கெல்லாம் இங்க முடிச்சுட்டு வீட்டுக்கு போறத பர்பஸ் மட்டும்தான் அங்க வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அங்க ஒரு விஷயம் இன்சிடென்ட் நடக்குது அவர் குடியிருப்பு பகுதியில. என்ன நடக்குதுன்னா, இவங்க ஒரு 5 மாடு 5 ஆடு வாங்கி விடுறாங்க.
ம். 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 சரி.
குடியிருப்பு பக்க குடியிருப்புலயே வச்சிருக்காங்க.
இல்ல, அவங்க அவங்க குடியிருப்புல அவங்க மாடு வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க. அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நீங்க நல்லா பாத்துங்க, வளர்க்குறாங்கிறது தப்பு கிடையாது, யாரை வச்சு பராமரிக்கிறாங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ம். சரி.
இதை எல்லாமே பராமரிக்கிறது யாருன்னா சிறை கைதிகள், தண்டனை கைதிகள்தான்.
ம். ஓ ஓ ஓகே.
இவங்க வாங்கி விட்டுருக்க மாடு மாட்டு எல்லாத்தையும் அவங்க தான் பண்றாங்க.
அப்ப சிறை வளாகத்துக்குள்ளதான் உங்களுடைய குவார்டர்ஸ் இருக்கு.
குவார்டர்ஸ் இருக்கு,
அந்த குவார்டர்ஸ்குள்ளதான் அவங்க மாடு வளர்க்க முடியும். அந்த மாடு வளர்க்கறது சிறை கைதிகள்.
சிறை கைதிகள்.
ஓஹோ, சரி.
ஏற்கனவே சிறைக்குள்ள வந்து ஏற்கனவே ஆடு மாடு எல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
ஆனா 10ஓட 11னா இதையும் விட்டு வளர்க்குறாங்க.
ம். இப்ப அதுல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கண்ணே?
இந்த விஷயத்துல என்ன நடந்துடுச்சுன்னா, ஒரு மொட்டை பெட்டிஷன் வந்து டிஜிபி அலுவலக கதவை தட்ட போகுது.
ம் ம்
தட்டினோடனே டிஜிபி அலுவலகத்திலேருந்து ஒரு விசாரணை செய்ய சொல்லி அனுப்புறாங்க. அனுப்பும்போது அப்ப இந்த விஷயம் வந்து சம்மந்தப்பட்ட பெண் அதிகாரி தெரிஞ்சோடனே இங்க ஆண்கள் சிறை, மத்திய சிறையோடைய டெபுட்டி சூப்பரண்டா, துணை சூப்பரண்டா இருக்கிறவங்க சர்மிளான்னு சொல்லி அவங்கள்ட்ட போயிட்டு சொல்றாங்க, இது மாதிரி வந்து விசாரணைக்கு வந்தா நீங்க வந்து எதுவும் சொல்லிட வேணாம், கொஞ்சம் அது என்னன்னு பார்த்து சரி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அந்த அம்மா என்ன சொல்றாங்க, இவங்களுடைய நடவடிக்கைங்கிறது ஏற்கனவே இவங்க வேற வேலை பார்த்த இடங்கள்லாம் நல்லாவே தெரியும்.
ம் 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 ம். சரி. ம் ம்
அதனால அந்த அம்மா பயந்துக்கிட்டு இது உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல நம்ம தவறுதலா ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம தவறுதலா ரிப்போர்ட் சொல்ல போக நம்மளும் அதுல போய் மாட்டிக்கணுமேன்ட்டு நான் அப்படிதான் சொல்ல முடியாது மேடம், வந்து கேட்கறவங்கள்ட்ட நான் உண்மையான ரிப்போர்ட்டை தான் நான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க.
ம். மாட்டிக்கிற மாதிரி. ம் ம்
இந்த அம்மா அதுலயே வந்து கொஞ்சம் கொந்தளிப்பாகி டென்ஷன் ஆகி போயிடுறாங்க.
ம் ம்
போயிட்டு என்ன செய்றாங்க, அன்னைக்கே வந்து அவங்க வீட்டில் உள்ள ஆடு மாட்டெல்லாம் வண்டி வச்சு அனுப்பிடுறாங்க அவங்க சொந்த ஊருக்கு.
ம். ஓஹோ, சரி.
இந்த விஷயம் நடந்து கடந்த ஒரு 3 மாசம் ஆகுதுங்க.
சரிங்கண்ணா.
இப்ப சமீபத்துல நடந்த சம்பவம் என்னன்னா, நம்ம trichy மத்திய சிறைக்கு வெளியில ஒரு சிறை கைதிகள் நடத்துற ஒரு கேண்டீன் ஒன்று இருக்குதுங்க.
சரி.
அதுல வந்து இந்த அம்மா சர்மிளா வந்து ஒரு நாள் லீவ் டைம்ல தன்னோட ஃபேமிலியோட குழந்தையோட உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ம். ஓஹோ.
அப்போ வந்து இந்த பெண்கள் சிறையோடைய சூப்பரண்டு இவங்க வராங்க, பிரியதர்ஷினி வராங்க.
ம்
வந்து கார்ல உட்காந்துருக்குறாங்க. இந்த அம்மா ஏந்திரிச்சு சல்யூட் வச்சு விஷ் பண்றாங்க.
ம்.
இந்த அம்மா கண்டுக்கல, அதான் ஏற்கனவே கிராஸ் ஆயிருக்குல்ல அந்த விஷயத்து.
ஓகே. ம். அறிக்கை கொடுக்கறது இதுல.
ஆமா, உடனே அந்த அம்மா கீழே இறங்கினோடனே இந்த அம்மா வண்டியில உட்காந்த வரைக்கும் சரி, கீழே இறங்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஏந்திரிக்காம இருக்கக்கூடாதுன்னு திரும்பி ஏந்திரிச்சு ஒரு வணக்கம் வச்சிருக்கிறாங்க.
ம். சரி.
அந்த அம்மா வந்து பார்த்துட்டு தலையசிட்டு வண்டியில ஏறி நேராக கிளம்பிட்டாங்களாம்.
ம் ம் ம்
கிளம்புன வண்டி டிஐஜி, சிறைத்துறை டிஐஜி பழனி அவருடைய அலுவலகத்துல போய் நின்று இருக்கு.
ம் ம். சரி.
நின்று சூப்பரண்டு சொல்றாங்க, போயிட்டு அந்த சர்மிளாவை போய் கூட்டுருவா சொல்லி அந்த அவங்களுடைய கார் டிரைவர்கிட்ட சொல்லி அனுப்பி விடுறாங்க.
ம் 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 ம்.
அந்த அம்மா சாப்பிட்ட கையோட மடியில உட்காந்த குழந்தைய கூட இறக்கி அவங்க வீட்டுக்கார்ட்ட விட்டுட்டு கையை கழுவிட்டு அவங்க வண்டியை ஸ்கூட்டியில் கிளம்பி போகிறாங்க.
சரி.
போன இடத்துல நிற்கிறாங்க, டிஐஜி நிற்கிறாங்க, சூப்பரண்டு நிற்கிறாங்க, இந்த அம்மா நிற்கிறாங்க.
ம் ம்
என்னொன்னே டிஐஜி கேட்குறாங்க, இது மாதிரி என்னங்க, என்னப்பா பிரச்சனை, என்ன நீங்கள் போய் அவங்க மதிக்க மாட்டியா,
ம் ம்.
ஐயா நான் வந்து இல்லை நான் மதிக்கிறதுனால இல்லைங்க, நான் அம்மா வந்தாங்க, நான் ஏஞ்சி விஷ் பண்ணேன். விஷ் பண்ணி நான் வந்து அதெல்லாம் நான் வந்து எந்த இதுவுமே இது பண்ணலையா, விஷ் பண்ணிட்டேன் என்னோட. இல்லை நான் போகிற வரையும் நீ வந்து ஏன் நிற்கல, உட்காந்து ஏன் உட்காந்தேன்னு சொல்லி அந்த அம்மா யாரு பிரியதர்ஷினி, நீ வந்து அவங்கள்ட்ட சாரி கேளுமா.
ம். ம். ம்.
நான் இந்த அம்மாவும் நான் தப்பு பண்ணல, சரி இருந்தாலும் சரி உயர் அதிகாரி நம்ம என்ன இதுல என்ன இருக்குன்னு சொல்லி இவங்களும் மன்னிச்சிடுங்க மேடம் சொல்லிட்டு வந்துடுறாங்க.
ம். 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 ம்.
இதோட இந்த சாப்டர் முடிஞ்சதுன்னு எல்லாம் நினைச்சிட்டாங்க.
<clears throat> முடியுது. சரி.
ஆனா அந்த சாப்டர் எங்க போய் நிக்குதுன்னா, இப்ப சமீபத்துல ஒரு நடந்து ஒரு மாதாந்திர கூட்டம் ஒன்று நடந்தது சிறைத்துறைக்கு.
ம். ம்.
அதுல வந்து அது வந்து டிஜிபி ஐஜி எல்லாருமே அதுல வந்து கலந்துப்பாங்க.
ம். ம்.
அந்த மீட்டிங்ல வந்து இந்த அம்மாவும் யாரு நம்ம பெண்கள் சிறையோடைய சூப்பரண்டு ருக்மணி பிரியதர்ஷினியும் கலந்துக்கிறாங்க கூகுள் மீட் மூலம்.
ம். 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 ம்.
அதுல கலந்துக்கிட்டு பேசிய எல்லா பிரச்சனைகளையும் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு வந்த டிஜிபி என்ன சொல்றாங்க, திடீர்னு trichy யில என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒரு அந்த மீட்டிங்ல கேட்க,
ம். ம். trichy யிலனா அது இந்த ஒரு மொட்டை கடிதாசி போச்சுன்னு சொன்னது அந்த பிரச்சனையா?
அந்த பிரச்சனை கிடையாது
ஆஹா, சரி.
இது வந்து இந்த வணக்க வைக்காத பிரச்சனை தான் அது.
இந்த எந்திரிச்சு வணக்கம் வைக்காத பிரச்சனை. ஓஹோ.
என்ன பிரச்சனை என்னன்னு கேட்கும்போது, இது மாதிரி என்னை வந்து எனக்கு வந்து மதிக்க மாட்றாங்க, மற்ற சிறை காவல் முன்னாடி எனக்கு வந்து அவமானமா போச்சுன்னு சொல்லி இந்த அம்மா மீட்டிங்லேயே புலம்புனோடனே அதை உடனே டிஜிபி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்படியா என்ன பண்ணலாம் என்ன சொல்லி அடுத்த கேள்வி அதே அம்மாட்ட கேட்க, அந்த அம்மா என்ன சொல்லுங்க, நீங்க சஸ்பெண்ட் பண்ணிடுங்க சார்னு சொல்லி இவங்க உத்தரவு போடுறாங்க.
ம். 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 ஓஹோ.
யாருக்கு?
ஓகே. ம். இன்னும் சொல்லப்போனா அவங்களுக்கு கீழான அதிகாரி கூட கிடையாது. அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது.
கிடையாது.
ம்.
சஸ்பெண்ட் பண்ணிடுங்க சார்னு சொல்லி இவங்க சொல்றாங்க, டிஜிபி சொல்றாங்க.
சொல்றாங்க. சரி.
உடனே அப்படியா சொல்லிட்டு மீட்டிங்கை வந்து நிறைவு பண்ணிட்டு அன்னைக்கு மதியத்துக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் ஒன்று வருது.
சரி. ம். யாருக்கு?
ஷர்மிளா இன்சார்ஜ் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா,
ஓஹோ! சரி. அந்த மொட்டை பெட்டிஷனுக்கு என்ன ரியாக்ஷன்னு?
அதுக்கு எந்த வித ரியாக்ஷனும் இல்லை. ஏன் ரியாக்ஷன் இல்லைன்னா, இவங்க தான் ஆடு மாடெல்லாம் கொண்டுட்டு போய் அவங்க ஊருக்கு அனுப்பிட்டாங்கல்ல, வந்த அதிகாரிகளை விசாரணை பண்ண வந்த அதிகாரிகள் அங்க இல்லைன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை போட்டு அனுப்பி விட்டாங்க.
ம். ம். அந்த சிறைத்துறையில இருக்க விஜிலன்ஸ் அப்படி ஒரு ரிப்போர்ட்ட போட்டாங்க.
இது அப்படி ஆமா, விஜிலன்ஸ் நம்ம சொல்ல முடியாது, அதை விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க தான் அந்த ரிப்போர்ட் போடணும்.
ம். ஓகே. ம்.
அவங்க வந்து இது மாதிரி ஒரு ரிப்போர்ட் அவங்க வந்து அங்கே நாங்கள் போய் பார்த்தோம், அங்கே அது மாதிரி ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லி பதில்.
ம். ஆனா இப்ப இது போன்ற போலீஸ் துறையில பொதுவா இந்த மாதிரி நடவடிக்கைகளை கண்காணிக்கிறதுக்குன்னு டிஜிபி அலுவலகத்திலிருந்து தனி அதிகாரிகளை போட்டிருப்பாங்க இல்லையா?
ஆமா,
இப்ப அவங்க என்ன ரிப்போர்ட் போட்டாங்க?
இவங்க வந்து ஆல்ரெடி ரிப்போர்ட் போட்டிருக்கணும்.
சரி. ம்.
எப்படி, அதாவது ஒரு அதிகாரி ஒரு நிர்வாகத்தை கண்காணிக்கிறதுக்கு எப்போதுமே தலைமை வந்து இன்னொரு டீம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க,
ம். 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 அது போலீஸே இன்னொரு உளவு பார்க்கறதுக்கான ஒரு அமைப்பு.
உளவு பார்க்கறது.
ம்.
ஆமா,
எஸ்பிசிஐடின்னு இங்க இருக்கிற மாதிரி.
ஆமா, அதே மாதிரி உள்ளாரையும் ஒரு அமைப்பு இருக்கு.
ம். ம்.
அவங்களுடைய வேலை வந்து எல்லாத்தையும் கண்காணிப்பாங்க.
ம்.
அதிகாரிகள் செயல்பாடுல இருந்து கைதிகள் செயல்பாடு, அவங்களுடைய நடவடிக்கை என்ன ஏது என்ன A to Z வந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறது அவங்களுடைய வேலை.
ம். ம்.
இதுவரையும் அந்த அம்மாவை பத்தியான ஒரு ரிப்போர்ட்டு கூட போலையாம்.
ம். ஓஹோ! ம்.
புரியுதுங்களா?
ம்.
இந்த குற்றச்சாட்டுல சுமத்தப்பட்ட அந்த அம்மாவை
ம்.
இந்த மீட்டிங் முடிஞ்ச அடுத்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல டிரான்ஸ்பர் ஆர்டர் வருது.
ம். ம்.
ஆனா இது மாதிரியான ஒரு பெரிய சிக்கல்ல சிக்கியிருந்த ஒரு சூப்பரண்ட் அதிகாரிய ஒரு நடவடிக்கையும் இல்லை.
ம். ம். இல்ல. ம்.
கிட்டத்தட்ட பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த அம்மா வந்து 5 வருஷமா ஒரே இடத்துல இருக்கிறாங்க.
ஓஹோ! ம்.
யாரு?
இப்ப 3 வருஷத்துக்கு மேல ஒரே இடத்துல இருக்கிறவங்களுக்கு தானே அந்த டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க.
ருக்மணி.
அப்ப இவங்களுக்கு அது பொருந்தாதா?
அதுதான் சொல்ல வரேன்.
ஓஹோ!
இவங்களுடைய அதிகாரம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இவங்க வந்து திருச்சிக்கு வரும்போது இங்க இருந்த டிஐஜி எல்லாம் மாறிட்டாங்க.
ம். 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 ம்.
ஆனா இவங்க மட்டும் 5 வருஷமா ஒரே சிறையில இருக்கிறாங்க, ஒரே மாவட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இதுதான் அவங்களுடைய அதிகார பலன்ங்கிறத சொல்றாங்க. பலம்
சொல்றேன். ஓகே. இப்ப நீங்க அந்த 700 டிரான்ஸ்ஃபர்ன்னு சொல்லும் பொழுது, இப்ப சிறைத்துறைன்னு நம்ம பொதுவா சொல்றோம், போலீசார் அப்படின்னு சொல்றோம். இப்ப அதுல பல்வேறு பிரிவுகள் இருக்குது இல்லையா? இப்ப அமைச்சு பணியாளர்கள்னு சொல்றாங்க, சிறைசார் நிலை பணியாளர்கள் சொல்றாங்க, அடுத்தது உயர் அதிகாரிகள் ஒரு செட்டப்பா வந்து இருக்கிறாங்க. அப்ப இந்த பணியிட மாறுதல்ங்கிறது வந்து இந்த 3 வகையான பிரிவினருக்கும் பொதுவான ஒரு பணியிட மாறுதலா இது வழங்கப்பட்டிருக்கா?
இல்ல இல்ல, இது வந்து ஒன்லி இது வந்து இந்த முதல்நிலை காவலர் இது மாதிரி உள்ளவங்களாம் காவலரா இருக்கக்கூடிய மற்றவங்கள தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களே ஒழிய, மற்றபடி அலுவலக பணியில இருக்கிறவங்களோ இல்ல உளவு பிரிவுல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் தொட்டு கூட பார்க்கல.
ஓஹோ! இப்ப யார் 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 மட்டும் டார்கெட் பண்ணியிருக்காங்க? ஓ! ம். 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 ம்.
கிட்டத்தட்ட சொல்றாங்க ஒரு சில அலுவலக உதவி அலுவலகத்துக்குள்ளேயே 10 வருஷம், உளவு பிரிவுல 10 வருஷத்துக்கு மேல ஒரே இடத்துல இது மாதிரிதான் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இதுதான் பெரிய பிரச்சனையே நம்ம பேசணும்.
ஓகே.
ஏன்னா இவங்க வந்து ஒழுங்கா இந்த trichy மேட்டர்லயே இவங்க கரெக்டா ரிப்போர்ட் முன்கூட்டியே கொடுத்துருந்தாங்கன்னா இந்நேரம் இந்த அதிகாரிக்கு வந்து சரியான தண்டனை கிடைச்சிருக்கும்.
<coughs> ம். ம்.
trichy மேட்டர்ல இந்த உளவு பிரிவு வந்து சரியான ரிப்போர்ட் முன்கூட்டியே கொடுத்துருந்ததுன்னா இந்த சர்மிளாங்கிறவங்களுக்கு வந்து இந்த டிரான்ஸ்பருங்கிறது நடந்திருக்காது.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே இவங்களுக்கு இடையே வந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குதுங்கிற ஒரு விஷயத்த வந்து மேல சொல்லியிருந்தாங்கன்னா இந்த விஷயத்துல வந்து ஒரு பார்த்து நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஆனா அந்த இடமே அங்க வந்து பூர்த்தியாகாம இருந்ததுனாலதான் ஒரு தலைபட்சமா நடந்திருக்கு அந்த டிரான்ஸ்பருங்கிறாங்க.
ம். <clears throat>
அந்த
ம். இப்ப நீங்க சொல்றதுல இருந்து பார்த்தோம்னா, ஒரு சிறைத்துறையில இருக்கக்கூடிய புரையோடி, அதாவது புரையோடி போயிருக்கக்கூடிய அந்த ஊழலை தடுத்து நிறுத்தணும், முறைகேடுகளை வந்து தடுத்து நிறுத்தணுங்கிற நோக்கத்துக்காக இந்த பணியிட மாறுதல்கள் செய்யப்படலை.
ஆமா.
அப்படி செய்யப்பட்டிருந்ததுன்னா 3 வருடங்களுக்கு மேல இருக்கக்கூடிய உயரதிகாரிகளுக்கும் அந்த பணியிட மாறுதல் வழங்கப்பட்டிருக்கணும்.
ம்.
அப்படி வழங்கப்படலை. இன்னும் சொல்ல போனா குறிப்பான குற்றச்சாட்டுக்கு ஆளான போதிலும் trichy யில நீங்க சொல்ற அந்த உயர் அதிகாரிக்கு பணியிட மாறுதல்ங்கிறது வழங்கப்படலை.
ம். வழங்கப்படல,
ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த சிறைசார் நிலைப்பணியாளர்களுக்கு மட்டும்தான் இந்த பணியிட மாறுதல் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதே சிறைத்துறையில இருக்கக்கூடிய அமைச்சு பணியாளர்களை அவங்க கை வைக்கல.
வைக்கல,
ஆனா அந்த அமைச்சு பணியாளர்கள் தான் பல்வேறு ஊழல்களுக்கு அடித்தளமா வந்து இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
இந்த அதிகாரிகளுக்கு வந்து டிரான்ஸ்பர் வாங்கி கொடுக்கறதுக்கே அவங்க வழியா தான் பணம் வந்து கைமாறுது, புரோக்கர்களா செயல்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க.
ம். ம்.
அப்ப அவர்களுக்கு பணியிட மாறுதல் இல்லை.
இல்ல,
சரி, இதை வேற எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒன்றும் இல்லைண்ணே. இது மாதிரி ஒரு உதாரணம் தான்.
ம்
சில அதிகாரிகளுக்கு தான் 5 வருஷமா கார் டிரைவராகவும், அடுத்தது பிஎஸ்ஓன்னு சொல்லுவாங்க, கூடயே இருப்பாங்க.
ம் ம் பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர்.
ஆமா, அவங்களும் மாறாம 5 வருஷமா இருக்கிறாங்க ஒரே அதிகாரிகிட்ட.
ம். ஒரே அதிகாரிகிட்ட.
அப்ப நீங்க எப்படி நீங்க தான் புரிஞ்சுக்கணும் அதை.
அப்ப அடுத்த நபரை போட்டோம் அப்படின்னம்னா இவங்க பண்ற அந்த அந்த சில வேலைகளுக்கு அவங்க வந்து ஒத்து வர மாட்டாங்க.
ஆமா,
அதுக்காகவே அப்படி வச்சுக்கிறாங்க. அப்ப இதுதானே ஊழல்.
ஆமா.
அப்ப முதல்ல மாத்துறதா இருந்தா இங்கதானே மாத்தணும்.
இது இங்கதானே மாத்தணும். இப்ப வந்து அந்த இப்ப டிரான்ஸ்பருக்கு உள்ளான நபர்கள் வந்து சொல்றதே என்ன, சொல்ல வர்றதே என்னன்னா, உங்களுடைய டிரான்ஸ்பருங்கிறது எல்லாருக்கும் சரிசமமா இருக்கணும்.
ம் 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 ம்
நாங்க எங்களுக்கு போட்டிருக்கீங்க ஓகே, இதே மாதிரி சிறைத்துறைனா சிறைத்துறையில எல்லாருக்கும் தானே நீங்க போடணும்.
ம்.
எங்களை மட்டும் நீங்க டார்கெட் பண்ணி பண்றதுக்கான இது என்ன? எங்க குடும்பங்கள் மட்டும் இது பண்ணி பண்றதுக்குன்னா என்ன?
என்ன?
அப்போ ஒருதலை பட்சமா உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குதாங்கிறது தான் அவங்க புலம்புறாங்க.
ம் ம். கண்டிப்பா.
சிலர் வந்து மதுரை
ம்.
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கே போய் வழக்கு இது பண்ணியிருக்கிறாங்க.
நீதிமன்றம் இதை எப்படி அணுகி இருக்கிறாங்க?
இத வந்து விசாரிக்கக்கூடிய நீதிபதிகளே என்ன சொல்றாங்க, ஆச்சரியமா தான் பாக்குறாங்க.
ம்
700 பேரை வந்து ஒரே நேரத்துல வந்து மாத்துறது, அவங்களுடைய கல்வி இவ்வளவு விஷயம் வந்து எதிர்பாராத ஒரு விஷயம்.
ம்
இதை வந்து அதுவும் ஜோன் விட்டு ஜோன் பண்றதுங்கிறது வந்து ரொம்ப சட்ட சிக்கலான ஒரு விஷயம்.
ம்.
நாளைக்கு ஏதோ ஒரு இது இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலை வந்து தமிழக அரசு வந்து எதிர்கொள்ற மாதிரி இருக்கும்.
தமிழகத்தில். ம் ம்.
இதை வந்து பார்த்து கையாளணும்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
சரிங்கண்ணே. தமிழக அரசு இதுல வந்து கவனம் செலுத்தணும்.
கூடுதல் கவனம் வைக்கணும். ஏன்னா தனிநபருடைய சிறைத்துறையை பொறுத்தவரையும் தனிநபருடைய செயல் இது மட்டும்தான் இருக்குது, அதிகாரம் மட்டும்தான் இருக்குது.
ம் ம்
அதுல விரைவில் தமிழக அரசு நுழைந்து அதுல வந்து என்ன சட்ட சிக்கலை வந்து எப்படி போக்கணுங்கிறத பண்ணா மட்டும்தான், நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான்
ம் ம்
எல்லாமே இந்த பிரச்சனையில இருந்து மத்தவங்க வந்து ரிலீவ் ஆக முடியும்.
பார்க்கணும். சிறைத்துறையே கொஞ்சம் சீரியஸா பாருங்க சிஎம் அப்படின்னு சொல்லிடலாம்.
பார்க்கணும். ஆமா, கண்டிப்பா. இது வந்து சிஎம்முக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் தான் இது சொல்லப்போனா.
கண்டிப்பா. சரி, பார்ப்போம் அடுத்து வேற என்ன மாற்றங்கள் நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசுவோம்.
ம். நன்றிங்க.
நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.